அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 10ஆம் தேதி, அதாவது 25/12/2024 ஆண்டு டிசம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு வந்து கிறிஸ்மஸும் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம விஷ் பண்ணிடலாம். இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினால் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? புத்திக்கு அதிபதியான புதன் பகவானுக்கு உரிய நாள். இந்த நாளில் ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்லுவோம், புத்தி கெட்டு பண்ணிட்டேன்பா, அன்றைக்கி இந்த யோசனையே வரலப்பா, அட இது தெரியாமல் போச்சேப்பா, இல்லாமல் விட்டுருங்க. இப்போது பெண்களை எடுத்துட்டோம்னாக்கா வீட்டில் சமைக்கிறத கூட யோசிப்போம், நமக்கு தெரிஞ்ச டிஷ்ஷாக இருக்கும். இப்போ மற்றவங்க கிட்ட நம்ம கேட்குறப்போ இன்றைக்கி என்ன உங்கள் வீட்டில் சமைச்சிங்க அப்படின்னு கேட்டால் இதை செஞ்சோம், ச்சே இது நமக்கு யோசனையே வரல பாரு அப்படின்னு யோசிப்போம். ஸோ நம்மளுடைய புத்தி அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு பாருங்கள். ஒரு செகண்ட் இப்போது உங்களுடைய பெயர் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா கூட புத்தி தேவை. மனுஷங்களுக்கு புத்திங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம். அப்படி யாருமே நான் வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நவ கிரகங்களில் வீற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு சுண்டல் மாதிரி செஞ்சு நெய்வேத்தியமாக கொடுக்கலாம், வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். இன்னும் ஒரு படி மேலே தேவாதி தேவர்களுக்கும் இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு சாப்பாடு கொடுக்கணும். அதுக்கு இணையான ஒருத்தர் யார்? கோமாதா வழிபாடு. கோமாதாவுக்கு பச்சை பயிரும் வெல்லம் கலந்த உணவை கொடுக்கறது தேவர்களுக்கெல்லாம் படியளந்ததற்கு சமம். கோடான கோடி புண்ணியம் சேரும், கோடான கோடி பாவங்களும் கழியும். தொடர்ந்து யார் ஒருத்தங்க கோமாதாவுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது அட்லீஸ்ட் சாப்பாடு கொடுக்குறீங்களோ உங்கள் வீட்டில் செல்வத்துக்கும் உணவுக்கும் குறைவே இருக்காது. எவ்வளோ நெருக்கடி வந்தாலும் அது வந்து வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் அமையும். ஸோ அப்படி தான் இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யணும். இதையும் தாண்டி இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்ய செல்வ செழிப்பு உண்டாகும். அதிகாலையில் எழுறீங்க, வீட்டில் கூட தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்கிறீங்க, வீட்டில் தீபம் ஏற்றுறீங்க. கட்டாயம் ஒரு நாள் தவறாமல் காலை மாலை யார் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறீங்களோ அந்த வீட்டில் கெட்டதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடக்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்கும். அந்த வீட்டில் வந்து மகிழ்ச்சி குடிக்கொண்டுக்கிட்டே இருக்கும். யார் எத்தனை பேர் அந்த வீட்டை வந்துட்டு ஒழிக்கணும், அந்த வீட்டில் இருக்கவங்களை வந்துட்டு ஏதாவது கஷ்டப்படுத்தணும்னு நினச்சா கூட சரி, அதெல்லாம் தான் திரும்பி அவங்களுக்கே போயிடும். அதுதான் நான் தினம் தினம் வீட்டில் வந்துட்டு தீபம் ஏற்றுங்கன்னு சொல்கிறது. தீப ஒளியில் எப்பேற்பட்ட கெட்ட சக்தியும் காற்று கருப்புன்னு எது வேணால் சொல்லிட்டு போட்டோம், எதுவுமே நிற்காது. புரியுதுங்களா? கண் திருஷ்டியோட ஒருத்தவங்க உங்கள் வீட்டுக்கு வந்தால் கூட அது அவங்களுக்கே திரும்பிடும்.
முக்கியமாக தெய்வங்களுக்கு பூ போடுறீங்க இல்லையா, அதிகமாக மல்லிகை மலர்களை பயன்படுத்துங்க. வாசனை நிறைந்த மலர்கள் தான் தெய்வ அனுகிரகத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? ஸோ அந்த நாளில் உங்களோட வழிபாடு இப்படி தான் இருக்கணும். முடிஞ்சதுனாக்கா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அங்கிருந்து துளசி தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் மீதும் தெளிச்சு விடுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை உணர முடியும். நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகும், நல்லதே நடக்கும். ஸோ அதனால் இப்படி தான் இருக்கணும். ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா ஓம் கிருஷ்ண பரமாத்மாவே போற்றி போற்றின்னு கிருஷ்ணருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சதை கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. ஆனால் இந்த நாளும் உங்கள் வீட்டு பூஜையில் தீபமேற்றி வழிபாடு செய்கிறப்போ 27 முறை உச்சரிக்கணும். முடிஞ்சதுனாக்கா 27 முறை ஒரு பேப்பரில் எழுதிட்டு நீங்கள் அந்த பேப்பரை மடித்து நீங்கள் தீபம் ஏற்றிருக்கீங்க இல்லையா, அதுக்கு அடியில் வச்சுட்டு அன்றாட வழிகளை பார்க்குறப்போ இன்றைக்கி ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. என்ன எதிர்பார்த்து வீட்டை விட்டு வெளியே போகிறீங்களோ, நீங்கள் என்ன எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்குறீங்களோ அது உங்களுக்கு நல்ல விதத்தில் முடிஞ்சு வரும். நல்ல பலன்கள் கிடைக்கும், நல்லதே நடக்கும். நம்ம அடிக்கடி சொல்கிற நல்லது நல்லதுன்னு கண்டிப்பாங்க நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைக்கும் பிரபஞ்சத்துக்கும் தெய்வங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் நல்லதே நினைங்க பாருங்கள், தொடர்ந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதாவது தலைக்கு வந்த விஷயம் கூட தலைப்பாகையோடு உங்களை விட்டு விலகி ஓடும். நம்ம தலையில் இப்படி எழுதிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இன்றைக்கி வந்து இது இப்படி நடக்கணும், ஒரு தப்பான விஷயம் உனக்கு எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னாக்கா அந்த விஷயம் நடக்கும். ஆனால் அதனால் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. எக்ஸாம்பிள் சொன்னால் சனீஸ்வர பகவான் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் பிடிச்ச ஆட்டாத ஆட்டம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமானை வந்துட்டு பிடிக்க முடியல. 7.5 நொடி தான் வந்து பிடிச்சார். அவர் வந்து அந்த 7.5 அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு அந்த சனீஸ்வர பகவான் அந்த ஆஞ்சநேய பெருமான் கிட்ட எடுக்கணும், அந்த டைம் எடுக்கணும். ஸோ 7.5 வருஷம் உட்கார்றவர் அவருடைய வலிமையினால் நம்மளுடைய சனீஸ்வர பகவானை அலற விட்டார். ஸோ அந்த பேஸ் பண்ணி சரிப்பா என்னால் வந்து ஒன்று 7.5 வருஷம் பிடிக்க முடியல, 7.5 நொடியாவது நான் தாக்கு பிடிச்சிட்டு மேலேருந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த 7.5 அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டார். ஸோ நடக்கணுங்கிற விஷயத்த அவர் செகண்டுக்கு செகண்டுக்கு அந்த உச்சரிக்கிற வார்த்தை ராமபிரானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கார், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டே இருக்கார் பார்த்தீங்களா. அதன் காரணமாக தான் அவருக்கு சனீஸ்வர பகவானையே அலற விடக்கூடிய சக்தி கிடைச்சிது. ஸோ அவருடைய அவதாரம் தானே பெருமாள். ஸோ அவருடைய நாமத்தை சொல்ல உங்களுடைய கஷ்டங்களும் தீரும். ஒரு தெய்வத்துடைய வழிபாடு, தெய்வத்துடைய மகிமையை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். ஏனோ தானோ தயவு செஞ்சு தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு தெய்வத்தை குத்தம் சொல்லாதீங்க. முழு மனதோட நம்பிக்கையோடு யார் ஒருத்தங்க தொடர்ந்து வழிபாடு செய்யுங்களோ உங்கள் வாழ்க்கையில் பெருத்த முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க, பெரும் மகிழ்ச்சி கிடைக்கும். புரியுதுங்களா? சரி, நிறைய பேசியிருக்கோம், முடிஞ்சால் பாருங்களேன், ஸ்கிப் பண்ணிவிட்டு இன்றைக்கான பலன்களை பார்த்தாலையும் சிறப்பு தான். ஸோ இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நம்ம சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்யக்கூடிய வேலை, புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். இழுபறியான வேலை இன்னைக்கு முடியும்.
அடுத்த அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் அனுகூலமான பலன் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்டிருந்த தொல்லைகளும் விலகுது. பெரும் மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு உறவுக்காரர்களால் கிடைக்கும். மாலை நேரத்தில் உறவுக்காரங்க உங்கள் வீட்டுக்கு வந்து வருகை தருவாங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். நான் மேடம் சொல்கிறேன், எங்கள் சொந்தக்காரங்களா வந்தாலே எங்களுக்கு வந்து கஷ்டம் தான் கொடுத்துட்டு போவாங்க. நாங்கள் இதை சிரித்து பேசினா கூட போகிறப்போ எங்களை வந்துட்டு இல்லாத பொல்லாத சொல்லி ஏதாவது ஒரு வகையில் எங்களை கஷ்டப்படுத்தி தானே போவாங்கன்னு நினைப்பீங்க. பட் இன்றைக்கி வரவங்களை நீங்கள் வச்சு ஃபன் பண்ணுவீங்க. அவங்க அப்படி நினச்சி ஒரு மோட்டிவில் வந்தால் கூட அவங்கள வச்சு நீங்கள் காமெடி பண்ணி நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பீங்க இந்த நாளில். அதுதான் மற்றவர்கிட்ட பேசுகிறப்ப மட்டும் வீண் மனஸ்தாபம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஸோ பேச்சுக்கள் நிதானம் இருக்கட்டும். நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத முக்கியமாக வந்து யோசித்து பேசுங்க. அடுத்ததாக அலுவலக பணிகள் இருக்கிறவங்க, அதாவது உத்தியோக பணிகள் இருக்குங்க, அரசாங்கத்துறையாக இருக்கட்டும் இல்லை தனியார் துறையாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெட்டி கடையில் நீங்கள் வேலை பார்த்தா கூட சரி, இல்லை கூலி வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உற்சாகமான சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்கள் கூட வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு உதவிகரமாக நிற்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே கிடைக்குங்க. மேலும் பேசணுன்னாக்க இந்த நாளில் அரசாங்கத்தின் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் ரொம்ப ஈஸியாக நடக்குங்க. அதே மாதிரி உறவுக்காரங்களும் நண்பர்களும் இன்றைக்கி ஒத்துழைப்பாக இருப்பாங்க உங்களுக்கு. இதுவே காதலில் ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசிக்கு இன்றைக்கி உங்களுடைய காதல் உறவு இருக்கு இல்லைங்களா, அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பீங்க. இதனால் காதலில் அன்பு அதிகரிக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் சொந்தமாக தொழில் செய்கிறவங்களே தொழில்களில் தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்து கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி இங்கேயும் மகிழ்ச்சி அதிகரிக்குது. எதிர்பாராத இடத்துல இருந்து கூட இன்னைக்கு உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்தும் இன்னைக்கு உதவி கிடைக்கும். அதுவே உறவுக்காரங்களும் உங்களை இன்னைக்கு வந்து வீடு தேடி வருவாங்க. சொல்லப்போனால் உங்களை உதாசனப்படுத்தினவங்க கூட இன்னைக்கு வீடு தேடி வந்து உங்ககிட்ட உதவி கேட்பாங்க. வியாபாரத்திலையும் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீங்க. உத்தியோகத்தில் பொறுத்திருக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. சிறப்பாக சொன்னாக்க புதுசாக ஒரு அத்தியாயத்தை தொடங்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். மேலும் இந்த சிந்தனை போக்கில் தெளிவு பிறக்கும். உடன்பிறப்புகளால் இன்னைக்கு மகிழ்ச்சி உண்டாகும். உடைய செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். உடைய பேச்சுக்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுனால உற்றார் உறவுக்காரர்கள் வகையிலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி அன்பும் ஆதரவும் பெருகும். மதிப்பும் மரியாதை உயருது. அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அனுசரணையாக நடந்துப்பாங்க. குறிப்பாக நட்பு வட்டாரம் மேம்படக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்த வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு ரொம்ப சிறப்பான நாள். நான் முன்னமே சொன்னேன், ஆடை ஆபரணம் சேருதுனாக்க இதோட ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து பெண்கள் பெருசாக பார்க்க மாட்டோம். நீங்கள் நினச்சது இன்றைக்கி நடக்கும்.
தெய்வத்துடைய அனுகிரகம் முழுமையாக தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்தா சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு ஒரு தொழில் வந்துட்டு நல்ல முன்னேற்றம் அடையும். தொழில் வளர்ச்சியின் காரணமாக லாபம் அதிகரிக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களால் இன்றைக்கி வியாபாரம் பெருகும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்து பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கும் சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சக ஊழியர்களுடைய உதவிகரம் அப்படிங்கிறது இந்த நாளில் உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்குங்க. மேலும் சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தோம்னாக்க மஞ்சள் நிறம் மற்றும் பச்சை நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தாலான ஆடைகளை அதிகமாக பயன்படுத்துங்க. இல்லாட்டி இந்த கலரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும், அதிர்ஷ்டம் நிலைக்கும். மேலும் சொன்னாக்க இந்த நாளில் நட்சத்திர பலன்களை பார்த்துடலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ஒரு வரியில சொன்னாக்க தெளிவு பெறக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மறையுது. மேலும் சங்கடங்கள் இல்லாத சாதகமான நாள்னே சொல்லலாம் இந்த நாள். குறிப்பாக பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நாள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். அடுத்த குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் ஏற்படுத்த பிரச்சனைகளை சரி செய்வீங்க. நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக உத்தியோக பணிகள் இருக்குங்க. அதிகாரிங்கிட்ட பேசுகிறப்ப எச்சரிக்கையாக பேசுங்க. ஒரு வரியில சொன்னாக்க பூரம் நட்சத்திரத்துக்கு இந்த நாள் வெற்றிகள் தொடரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். முதல்ல அனுசரித்து நடந்துக்கோங்க. காலையிலே நீ எதிர்பார்த்த பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது லாபத்தை ஏற்படுத்தும். இது தொழிலை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஸோ 100க்கு 100% சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள் இந்த புதன்கிழமை. புகழ் கூடக்கூடிய நாள், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நாள், எல்லா விதங்களையும் நன்மைகளை தரக்கூடிய நாள். ஸோ எல்லாமே பேசியாச்சு. இருந்தாலும் திரும்ப திரும்ப நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னன்னாக்கா, இன்றைக்கி எனக்கு வந்து நாள் நல்லா இருக்குமா, முக்கியம் பண விஷயத்தில் நல்லா இருக்குமான்னு எதிர்பார்ப்போம். ஒன்றே ஒரு விஷயம் சொல்கிறேன். வீட்டில் இருக்கிறவங்களேருந்து கூலி வேலை பார்க்குறவங்களேருந்து ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, அரசு துறை, தனியார் துறை, சிம்ம ராசி சேர்ந்த யாராக இருந்தாலும் சரி, இல்லை கோடி கோடியாக பணம் சம்மந்தம் பல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வெளிநாட்டு வரைக்கும் வந்துட்டு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறீங்க, எந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, பண விஷயத்தில் இன்றைக்கி நெருக்கடி இல்லாத பணப்புழக்கம் அதிகமாகக்கூடிய பல வழிகளில் பணம் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சூப்பரோ சூப்பர்னு சொல்லலாம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயத்தை வச்சு இந்த நாள் சிறப்பான நாள்னு உணர்ந்திருப்பீங்க. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் சிம்ம ராசிக்கான புது பலன்கள் தான். இப்படி தனிப்பட்ட ஜனஜாத்தை போட்டு சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். வாழ்த்துக்கள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். கடவுள் துணை வரட்டும்.